கந்தரநுபூதி பாடல் 50. மதிகட்டறவாடி மயங்கி அறக்கதிகட்டவமே கடவே கடவேன் நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திர வீரடு சேவகனே. மதிகெட்டு அறிவுகெட்டு, அறவாடி மிகவும் வாட்டமுற்று, மயங்கி மயக்கமுற்று, அறகதிகெட்டு அறநெறியால் வரும் உனது அனுபூதி நிலையை இழந்து கெடவோ கடவேன் கெட்டொழிந்து விடமாட்டேன். நதிபுத்திர கங்கா நதியின் திருக்குமாரனே, ஞான சுக அதிப மெய்யறிவிற்கு அதனால் விளையும் பேரின்பத்திற்கும் தலைவனே, அதிதி புத்திரர் அந்த திதி புத்திரராகிய அசுரர்களின் வீறு அடு சேவகனே வலிமையை அளித்த போர் வீரனே, கங்கையின் மைந்தனே, மெஞ்ஞானத்தால் அடியவர்களுக்கு பேரின்பத்தை அள்ளித்தரும் தலைவனே, திதி என்பவளின் வம்சத்தினரான தைத்திரையருடைய கர்வத்தை அடக்கியவனே, நான் இனி நல்லறிவு போய் மிகவும் மோசமான மாயையில் ஆழ்ந்து இனி எனக்கு வேறு கதி இல்லை என்று கெட்டுப்போக மாட்டேன்.